எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ஐஸ்கிரீம் எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு நல்ல சுவையான ஒரு ஐஸ்கிரீம் recipe வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்ல அடிகனமான கடாயிலங்க 3 கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க கப்போட அளவு வந்து 250 ml. இந்த பாலை வந்து நம்ம நல்லா கொதி வர்ற மாதிரி காய வச்சுக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ போடுறோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லாட்டி நீங்கள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். குங்குமப்பூ போட்டுங்க, நல்லா இதை கொதிக்க விட்டுக்குங்க. நம்ம வந்து இன்றைக்கி நல்ல பழுத்த மாம்பழம் வந்து 2 வந்து சேர்த்துக்க போகிறோங்க. அதனால் வந்து இங்கே அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பு கம்மியாக வேணும்னா இந்த சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். சர்க்கரையும் குங்குமப்பூவும் போட்டுங்க. பாலை நல்லா 4லேருந்து 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. நான் அரை கப் அளவுக்கு பாலில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மிக்ஸை வந்து இந்த பாலில் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாலில் சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் இந்த பாலை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். கட்டிகள் இல்லாமல் நம்ம இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கணுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். கிட்டத்தட்ட 1 நிமிஷம் போல் டைம் ஆகும். அந்த ஒரு நிமிஷம் டைமுக்குள்ளேயே வந்து நமக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து பால், சர்க்கரை, குங்குமப்பூ எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா வெந்து வந்துருங்க. இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லா பொருட்களும் ஒன்றா சேர்ந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். இந்த ஏலக்காய் தூள் நல்லா வாசனை கொடுக்கறதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோங்க. ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து நம்ம வந்து சில் ஆகிற வரைக்கும் விட்டுறணுங்க. நல்லா ஆற்றி விட்டு ஆற்றி விட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு இந்த பால் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 மீடியம் சைஸு பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா ஸ்வீட்டான மாம்பழமாக வாங்கிக்கிங்க. அதனுடைய தோல் மற்றும் கொட்டையை நீக்கிட்டு நம்ம வந்து அதனுடைய சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்து அளந்தோம்னா 1.5 கப் அளவுக்கு வருதுங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய பாலுக்கு இந்த 1.5 கப் அளவு வந்து மாம்பழம் சரியானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு பாருங்கள், இந்த பால் வந்து கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டு குக் பண்ணது நமக்கு நல்லா ஆறி கிடச்சிருக்கு. இது மாதிரி கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம எப்பயுமே ஐஸ்கிரீமுக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாம்பழத்தை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமாங்க நம்ம வந்து ஆல்ரெடி ஆற வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பால் கலவையையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டுங்க. இதையும் நல்லா மாம்பழத்தோடு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மாம்பழத்தை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டு செய்கிறதுனால சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸுக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஃப்ரீசரில் 8லேருந்து 10 மணி நேரம் போல் வச்சு எடுத்தோம்னா நமக்கு இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக வந்து ரெடியாகி கிடைக்குங்க. நம்ம எப்பயுமே இது மாதிரி ஐஸ்கிரீமுக்கு ரெடி பண்ணும் பொழுது ஐஸ்கிரீம் மோல்டில் வச்சது போக நம்ம வந்து ஒரு அரை டம்ளருக்கு இந்த மாம்பழ மிக்சரை எடுத்துகிட்டு நீங்கள் நல்ல சில்லான பால் வந்து ஒரு 1.5 டம்ளர் போல் அதில் சேர்த்துங்க. அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான மாம்பழ மில்க் ஷேக்கும் நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் போல் வச்சு எடுத்துக்க போகிறோம். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தோம்னா நமக்கு சூப்பராக மாம்பழம் ஐஸ்கிரீம் வந்து ரெடியாகி வந்திருக்குங்க. இதை வந்து நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த குழிக்கரண்டியில் ஸ்கூப் அவுட் பண்ணி எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சுலபமாக. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய கம்மியான பொருட்களை வச்சு மட்டுமே இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க. இந்த சம்மருக்கு the must try ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. கண்டிப்பாக இதே அளவுகளோட ஒரு முறை இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்கும். இது மாதிரி நம்ம மாம்பழ ஐஸ்கிரீமை கப்ஸில் வந்து போட்டதுக்கப்புறமாங்க குழந்தைங்களுக்கு இது மேலே சாப்டு நட்ஸை வந்து நம்ம போட்டு கொடுக்கும் பொழுது மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. உங்களுக்கு இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் recipe பிடித்திருந்தால் நம்ம Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.